சகோதரே அல்லாவுக்கு அன்புமிக்கவள் தாய் உதைத்து அனுப்புவார் தாய் இறக்கம் காட்டுவாள் சகோதரர்களை எவ்வளவு அணியம் செய்யுவார்கள் தாய் இறக்கம் தான் காட்டுவாள் அவளால் அது மட்டும் தான் முடியும் இந்த தாயை இன்றி பேர் மதிக்கிறோம் எத்தனை பேர் மதிக்கும் எமனிலே ஒரு பாத்தி அதாவது ஒரு நாட்டு புறத்திலே ஒரு நடந்த ஒரு சம்பவம் ஒரு சம்பவம் சம்பவம் சொன்னா சொன்னாத்தான் வாழ்க்கையில பாடமாக இருக்கும் என்றதனால சொல்றோம் கண்ணியமான சகோதரர்களே எமனுடைய ஒரு இமாம் இந்த சம்பவத்தை அறிவிக்கிறாங்க ஒரு வாலிபன் அவன் உம்மா மட்டும் தான் வாப்பா மௌத்தி வாப்பா மௌத்தி

சேக்கல்ல உம்மா இப்ப அந்த மகன் பெரியாள் ஆவுறான் அண்டை வீட்டில் இருந்தான் ஒரு மோசமானவன் அவளுக்கு ஒரு மகள் இருந்தால் அவளுக்கு ஒரு மகள் இருந்தால் அவன் என்ன செய்தான் ஒரு நாள் இந்த பத்தினியான இந்த பெண்ணை கணவன் இல்லாத பெண்ணை தப்பான ஒரு நடத்தைக்காக வேண்டி தடுமாறினான் அவள் அல்லாஹை பயந்தவள் தன்னை பாதுகாத்துக் கொண்டாள் தன்னை பாதுகாத்துக் கொண்டாள் நீ இப்படி தவறாக நடந்தால் இந்த நாட்டுடைய அரசே இந்த நாட்டுடைய தலைவனிடத்திலே உனக்கு உன்னை பற்றி சொல்லி உனக்கு தண்டனை வாங்கி தருவேன் என்று பயம் காட்டினான் அந்த பத்தினி பெண் இந்த நேரத்தில் இவன் உடனே திரும்பி விட்டான் இவன் ஒரு வைராக்கியம் வைத்தான் எப்படியாவது அவளை பழிக்கு பழி வாங்க வேண்டும் யாரை அந்த பெண்ணை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று வைராக்கியம் வைத்தவன் என்ன செய்தான் தன்னுடைய மகளை வைத்து பிடித்தான் அவளுடைய மகளை அவளுடைய அந்த தாயுடைய அந்த பத்தினி பெண்ணுடைய மகனை பிடித்தான் அன்பை உண்டாக்கிறான் இருவருக்கு மகளை முடித்தால் உனக்கு இன்னென்ன சன்மானம் தருவேன் என்னுடைய மாளிகை உனக்கு என்னிடத்தில் இருக்கும் அனைத்து தங்குங்களும் உனக்குத்தான் என்னுடைய சொத்து ஊராக உனக்குத்தான் சந்தோஷம் அவ்வளோ அழகான ஒரு பெண் இவனால் தாங்க முடியாத அன்பு கொண்டான் இப்ப யாரும் மறந்தான் உம்மாவ மறந்தான் உம்மாவ மறந்தான் ஏ உமா அன்பு நிறைய வேண்டிய இடம் வேற ஒத்தர் அன்பு வந்திருக்கிறது வேற ஒத்தர் அன்பு கண்ணியமான சகோதரர்களே தாய்மார்களே இந்த நேரத்தில் அவன் சொன்னான் என்ன தெரியுமா அந்த மோசமானவன் நீ என்னுடைய மகளை முடிப்பதாக இருந்தால் இவ்வளவு சொத்தையும் தருவேன் ஆனால் ஒரு நிபந்தனையோடு தான் தருவேன் என்ன நிபந்தனை தெரியுமா உன்னுடைய உம்மாவை நீ கொல்ல வேண்டும் யாரை தாய் நவுது பில்லாஹி மின்ஹா الله இமணைவரையும் பாதகாபானாக கண்ணியமான சகோதரர்களே சொன்ன வார்த்தை என்ன நிபந்தனை உன்னுடைய தாயை நீ கொலை செய்து அவருடைய ஈரலை கொண்டு வர வேண்டும் 하ட்டை கொண்டு வர வேண்டும் சொல்லுகிறான் இவன் போரன் இவனுக்கு தேவை சொத்து வேணும் சொத்து வேணும் அந்த பெண்ணை அடையணும் போரன் பேட்டி

உனக்கு ஏதாவது கெடுதி வந்துட்டா தாயுடைய இதயமாக இருந்தாலும் மகனோடு பேசும் அந்த இதயம் பூராக இருப்பது மகனுடைய அன்புடைய விளங்குதல் இன்னைக்கு நாங்க விளங்குகிறோம் இல்லை உண்மையான அன்பு இறக்கத்தை அதுக்கு பின்னால சகோதரிகளே தாய்மார்களே இவன் எழும்புறான் எலும்பி கவலைப்படுறான் என்ன உம்மா பேசினா பரவாயில்லை என்ன உம்மாட ஹார்ட் வேலை செய்யும் தெரியும் எங்களுக்கு ஹார்ட்ட கலட்டினாலும் வேலை செய்யும் சில நிமிடங்கள் அப்ப வேலை செய்யற அந்த ஹார்ட் பேசியது என்னோடண்டா என்றா என்ன தாய் எவ்வளவு இன்போடு அன்பு வைத்திருக்கிறார் கவலை தாங்க முடியல இப்படிப்பட்ட பாவி நான் எதற்காக இதற்கு பின் உயிர் வாழ வேண்டும் என்று கச்சியை எடுத்து குத்த பார்க்கும் போது மரண படுக்கையில மௌத்தாகல்ல அந்த தாய் சொல்லுகிறாள் புனை எனது மகனே எனது மகனே என்னுடைய ஒரு கொன்றாரணி கொண்டுட்டாய் இன்னக்கு நஃப்சியல் அவ்வல் கல்பில் அவ்வல் என்னுடைய முதல் உள்ளச்சடி கொண்டுட்டாய் மகனே

நான் உனக்கு இஸ்லாத்தாக உன்னை பெத்தடிச்சு வளர்த்து ஆளாக்கியதுக்காக உண்ட சொருக்கம் உண்ட உம்மா நன்றி செலுத்துன்னு என்று சொன்னான் அல்லாஹ்